நீங்க தங்க நகை கடன்கள், பர்சனல் லோன்லாம் வச்சிருக்கீங்க அப்படின்ற பட்சத்துல இது உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய குட் நியூஸாவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த நகை கடன்கள்ல வசூலிக்கிறதுல இருக்கக்கூடிய நிறைய பிரச்சனைகளுக்கு எதிராக இப்போ மத்திய நிதி அமைச்சர் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. சோ இது நிறைய மக்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஆறுதலாகவும் இருக்கு அப்படின்றதும் பார்க்க முடியுது. முதல்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத பத்தியுமே இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்க போறோம். இப்போ ஒரு தனிநபர் லோன் எடுக்கிறாங்க, அது எந்த லோனா வேணா இருக்கட்டும், பர்சனல் லோனா இருக்கட்டும், இல்ல தங்க நகை கடன், வீட்டு கடன், இந்த மாதிரி நிறைய கடன்கள் இருக்கு. எதை எடுக்கிறதா இருந்தாலும் இப்போ நிறைய ஃபெசிலிட்டிஸ் வந்துடுது. இதுக்கு முன்னாடி தான் வந்து பேங்க்குக்கு தான் போய் எடுக்கணும், அதுல நிறைய ஃபார்மாலிட்டிஸ்லாம் இருக்கு, ஒரு நாள் ஆகும், ரெண்டு நாள் ஆகும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருந்தது. ஆனா இப்போ சும்மா ஒரு போன்ல ஒரு ஆப் டவுன்லோட் பண்ணிட்டு அந்த ஆப்ல நம்ம டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே வந்துட்டு அப்லோட் பண்ணோம் அப்படின்னா உடனடியா நமக்கு வந்துட்டு ஆஹ் ஐம்பதாயிரம் வேணுமா, ஒரு லட்சம் வேணுமா, உடனே உடனே வந்து கிரெடிட் ஆயிடுது. இதனாலேயே நிறைய பேர் வந்து நிறைய லோன் எல்லாம் எடுத்து வச்சிருக்காங்க. இந்த லோன் எடுக்கிறது மட்டும் கிடையாது, அதை கட்டுறதுல ஏதாவது தாமதங்கள் ஏற்படுது, இல்ல அதுல ஏதாவது இஷ்யூ ஆகுது, இஎம்ஐ கட்ட முடியல அப்படின்னா பேங்க் சார்பில் இருந்து, அதாவது குறிப்பா இந்த நான் பேங்கிங் பினான்ஸ் கம்பெனில இருந்து நிறைய அநாகரிகமான பேச்சுகளா இருக்கட்டும், இல்ல நிறைய மிரட்டுறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. இதை பத்தி நிறைய கம்ப்ளைண்ட்ஸும் வந்துட்டு ஃபைல் ஆகிக்கிட்டே தான் இருக்கு. அந்த வகையில தான் நான் பேங்கிங் பினான்ஸ் கம்பெனிஸ்க்கு மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் ஒரு எச்சரிக்கையை கொடுத்திருக்காங்க. சோ என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இந்த கடன் வசூலிக்கிறது எல்லாத்தையுமே நியாயமா இருக்கணும், இரக்கமுள்ளதா இருக்கணும், அதே சமயம் மரியாதையாவும் நடத்தணும். ஒரு கடன் வாங்குறாங்க அப்படின்ற பட்சத்துல அவங்க கிட்ட மறுபடியும் கடன் வசூலிக்கும் போது அது ஒரு மரியாதை விதமாக இருக்கணும், இரக்கமுள்ளதா இருக்கணும். ரொம்ப அவங்கள போட்டு டார்ச்சர் பண்றது, இல்ல மிரட்டல் விடுறது, ஆபாசமான ஆபாசமான வார்த்தைகளை பேசுறது, இது எதுவுமே இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு மிகப்பெரிய எச்சரிக்கையை தான் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவிச்சிருக்காங்க. இது நேத்து நடந்த என்பிசி கூட்டத்துல ஒரு கருத்தரங்குல நிர்மலா சீதாராமன் இந்த ஒரு விஷயத்த முன் வச்சிருக்காரு. இதை தவிர வேற என்ன பேசியிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது நிறைய ஊடகங்கள் பத்தியுமே வந்து அவங்க ஒரு கருத்தை முன் வச்சிருக்காங்க. என்ன அப்படின்னா, இப்போ நான் பேங்கிங் பினான்ஸ் கம்பெனிஸ் ஒரு சிறிய அளவிலான கடனுக்கு கொஞ்சம் கடுமையான ஒரு வசூலை செஞ்சா கூட அதை ஊடகங்கள் ரொம்ப பெருசா ஆக்கியிருக்காங்க. சோ அதெல்லாம் வந்து நீங்க அதை ஸ்டாப் பண்ணிக்கோங்க, இந்த மாதிரி பெருசாக்கி மக்கள் மத்தியில ஒரு பீதியை கிளப்பாதீங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையும் இங்க முன் வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அதே சமயம் நான் பேங்கிங் பினான்ஸ் கம்பெனிஸ்க்கும் நீங்க இந்த மாதிரி ரொம்ப கடுமையான வசூல்ல ஈடுபடக்கூடாது, எல்லார்கிட்டையும் கண்ணியமாக நடந்து கொள்ளணும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் வந்து முன் வச்சிருக்காங்க. மேலும் இந்த கடன்கள் தொடர்பான ஆர்பிஐ என்னென்ன ரூல்ஸ் எல்லாமே வந்து வெளியிட்டு இருக்காங்களோ அந்த ரூல்ஸ் படிதான் நீங்க வந்து ஃபாலோ பண்ணணும், அதை மீறி நீங்க அன்அபிஷியலா எதுவும் செய்யக்கூடாது அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்காங்க. அதாவது இப்போ ஒருத்தர் தங்க நகை கடன் வச்சிருக்காங்க, அது வந்து அவங்களுடைய கடன் வந்து இதாக போகுது, அவங்க வந்து கட்டல, அது வந்து ஏலம் விடுறதுக்கான டேட்ல வந்துருச்சு அப்படின்னா ஆர்பிஐ என்ன ரூல்ஸ் கொடுத்திருக்காங்களோ அந்த ரூல்ஸ் ஃபாலோ பண்ணி தான் நீங்க அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்குமே தவிர நீங்க அன்அபிஷியலா எந்த ஒரு விஷயத்திலையும் ஈடுபடக்கூடாது அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்காங்க. பேங்குகள் எல்லாமே இந்த ஆர்பிஐ ரூல்ஸ் வந்து ஃபாலோ பண்ணணும். அதே சமயம் நான் பேங்கிங் ஃபினான்ஸ் கம்பெனிஸா இருக்காங்க, இல்ல ஷெடியூல்ஸ் கமர்ஷியல் பேங்க் இருக்கக்கூடியவங்களும் வந்து ஆர்பிஐ ரூல்ஸ் வந்து ஃபாலோ பண்ணணும். அவங்க வந்து இந்த ரூல்ஸ்குள்ள வரல அப்படின்னாலும் இந்த ஏலம் தொடர்பான விஷயங்கள்ல அவங்க ஆர்பிஐ ரூல்ஸ் தான் வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்காங்க. ஆர்பிஐ ரூல்ஸ் எல்லாமே ஃபாலோ பண்ணாம அன்அபிஷியலா ஏதாவது விஷயங்கள் பண்றாங்க அப்படின்ற பட்சத்துல அவங்க மீது கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய எச்சரிக்கையும் நிர்மலா சீதாராமன் விடுத்திருக்காங்க.
பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட், தங்கம் அப்படின்னு நீங்க முதலீடு செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உங்களோட கோல்க்கு ஏத்த மாதிரி எப்போ எதுல முதலீடு செய்யறதுன்னு குழப்பமா இருக்கா? இனிமேல் அந்த குழப்பத்தை விடுங்க. நீங்க பொருளாதாரம் சம்பந்தமான எல்லா சந்தேகங்களையும் E T Tamil ஆஃபீஸுக்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் கீழே தெரியற WhatsApp நம்பருக்கு உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை அனுப்புங்க. நாங்க உங்களை தொடர்பு கொண்டு மத்த விவரங்கள் எல்லாம் சொல்றோம். இல்ல என்னால E T Tamil ஆஃபீஸுக்கு நேரடியா வர முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட சந்தேகங்களை ஒரு வாய்ஸ் நோட்டாவோ இல்ல வீடியோவாவோ ரெக்கார்ட் பண்ணி கீழே தெரியிற WhatsApp நம்பருக்கு அனுப்புங்க. எக்ஸ்பர்ட்ஸ் உங்களோட சந்தேகங்களுக்கு பதிலளிப்பாங்க.